vck தலைவர் திருமாவளவன் நள்ளிரவில் தனியாக பெசன்ட் நகர் சென்று வருவதாக தகவல் வெளியாகிய நிலையில் தற்போது airport moorthy திருமாவுக்கும் கவிதாவுக்கும் இடையே இருக்கும் தொடர்பை அம்பலப்படுத்தியுள்ளார்.
தெரியும், திருமாவளவன் லுங்கி கட்டி கொண்டு பன்னெண்டு மணிக்கு பெசன்ட் நகருக்கு ஆட்டோவில் தனியாக வராரு. அப்போது நான் நினச்சேன்னா என் வீடு இருக்கிற பெசன்ட் நகரில் ஆட்டோவில் வர திருமாவளவனை ஏ இங்கே வாப்பா அப்படின்னு நான் கூப்பிட்றதுக்கு எனக்கு தெரியும். கவிதாவின் கையை பிடித்து இழுத்தார், டெல்லியில் குடும்பம் நடத்தினார், என்னை திருமணம் செய்து கொள்கிறேன் என்று ஏமாற்றினார் திருமாவளவன் அப்படின்னு அந்த அக்கா தமிழ்நாடு முழுக்க புகார்.
திருமாவளவனை ரெண்டு வருஷத்துக்கு முன்னால நான் வந்து டெல்லியில சந்திக்கிறேன். என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி என்னை ஏமாத்திட்டாரு. நான் ஒரு குழந்தைய அடாப்ட் பண்ணிக்கிறேன். வேற என்ன விஷயம் உங்களுக்கு வேணும்? நான் இல்ல நான் வந்து லேண்ட் ஸ்கிராப்பிங்ல வந்து ஒரு கேஸ் கொடுத்துருக்கேங்க. இது வந்து காதல் நாடகம்னு எங்களுக்கு தெரிய வந்திருக்குது. திருமாவளவன் விடுதலை சிறுத்தை கட்சிகள் வந்து என்னை கொல் டிஜிபி ஆஃபீஸ்லயே வந்து எனக்கு டிஎஸ்பியே சொன்னாரு, இந்த மாதிரி அவங்க என்னை கொல்றக்காக ஆரம்பிச்சிருக்காங்க அப்படி.
vck தலைவர் தொல் திருமாவளவன் மீது கோவையை சேர்ந்த கவிதா என்ற பெண் பல ஆண்டுகளாக பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகிறார். இந்த குற்றச்சாட்டுகள் அரசியல் மற்றும் சமூக ஊடகங்களில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளன. அந்த பெண் இரண்டாயிரத்து பதிமூன்று முதல் திருமாவளவன் மீது பல்வேறு புகார்களை முன்வைத்து வருகிறார். அவரது முக்கிய குற்றச்சாட்டு திருமாவளவன் தன்னை திருமணம் செய்து கொள்வதாக உறுதியளித்து ஏமாற்றிவிட்டதாகவும், அவருடன் நெருக்கமாக பழகியதாகவும், பின்னர் திருமணம் செய்ய மறுத்துவிட்டதாகவும், மேலும் திருமாவளவன் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் தனது சொத்துக்களை அபகரிக்க முயற்சிப்பதாகவும், தனக்கு கொலை மிரட்டல்கள் விடுவிக்கப்படுவதாகவும் கூறியிருந்தார். இந்நிலையில்தான் புரட்சி தமிழகம் கட்சி தலைவர் airport moorthy பேட்டி ஒன்றில் திருமாவளவன் நள்ளிரவில் லுங்கி கட்டி கொண்டு பெசன்ட் நகரில் ஆட்டோவில் தனியாக செல்வதாகவும் கவிதாவை பற்றி எனக்கு எல்லாம் தெரியும் என மறைமுகமாக கூறியிருந்தார். airport moorthy கூறியதை ஆராய்ந்து பார்க்கையில் திருமாவளவன் தினமும் நள்ளிரவில் கவிதா வீட்டிற்கு தான் செல்கிறாரா என கேள்வி எழுந்து உள்ளது. இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டு டெல்லியில் ஒரு ஷாப்பிங் மாலில் திருமாவளவனை முதன் முதலாக சந்தித்ததாகவும் அதனைத் தொடர்ந்து அவர்களுக்கு நட்பு ஏற்பட்டதாகவும் கவிதா தெரிவித்து இருந்தார். அவர் தத்தெடுத்த குழந்தையின் பிறந்த நாளுக்கு திருமாவளவன் வாழ்த்து தெரிவித்ததற்கு ஆதாரமாக புகைப்படங்களையும் கவிதா திருமாவளவன் என்ற பெயரில் வங்கிக் கணக்கு ஆவணங்களையும் காண்பித்திருந்தார். மேலும் திருமாவளவனின் ஆதரவாளர்கள் தனது இருபது கோடி மதிப்பு உள்ள சொத்துக்களை அபகரித்ததாகவும் தனது குழந்தை மற்றும் நகைகள் அவர்களது கட்டுப்பாட்டில் இருப்பதாகவும் கவிதா குற்றம் சாட்டியிருந்தார். கவிதா திருமாவளவனை திருமணம் செய்ய தனது முதல் கணவரை விவாகரத்து செய்ததாகவும் தற்போது தத்தெடுத்த குழந்தையை வளர்ப்பதாகவும் கூறியிருந்தார். மேலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி செய்தி தொடர்பாளர் வன்னியரசு கவிதாவை சந்தித்து சமரசம் பேச முயன்ற வீடியோவும் அச்சமயத்தில் பரவி இருந்ததும் குறிப்பிடத்தக்கது.
கூப்பிட்டு கூட உங்கள் மேலே பேசலை. அவனை கூப்பிட்டு கேட்குறாரு, என்னடா நடந்துச்சு அப்படின்னு கேட்குறாரு. அவனை கோவப்பட்டுருக்காரு. இல்லைண்ணா எனக்கு தெரியாதுண்ணா, எனக்கு தெரியாதுண்ணான்னு. அப்போ ஆனால் உங்கள் மேலே ஒரு ம ஒரு மரியாதை எல்லாம் வந்து ஒரு அன்பு எல்லாம் இருக்குல்ல.
இல்லைங்க, இவங்க வந்து திருமாவளவன் சொல்லி தான் இவங்க பண்ணாங்கன்னு இவங்க சொல்கிற ஸ்டேட்மெண்ட்டு. இவங்க சொல்லி தான் என்னை கொண்டு போய் வச்சுருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து லதா பேசினது, எல்லாரும் பேசினது வந்து அந்த மாதிரி தானே கான்வர்சேஷன் ஆகுதுங்க.
கவிதாவின் குற்றச்சாட்டுகளையும் ஏர்போர்ட் மூர்த்தியின் குற்றச்சாட்டுகளையும் இணைத்து பார்த்தால் கவிதா கூறுவது உண்மைதான் எனவும், நள்ளிரவில் திருமாவளவன் கவிதா வீட்டிற்கு தான் சென்று வருகிறார் எனவும் இணையவாசிகள் விமர்சித்து வருகின்றனர்.